வணக்கம். இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து ரெட்டை சுடரில் வந்து மல்டிபிள் பார்ட்னர்ஸா இல்லை வந்து உங்களோட டிவைன் கவுண்டர் பார்ட் ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக டூ இயர்ஸ் பேக் வந்து இந்த இந்த கான்செப்ட்னால நான் பல இன்னல்கள் ஆளானேன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு என்னன்னா எனக்கு வந்து தந்திரமும் வந்துருந்துச்சு. இந்த இந்த கான்செப்ட் நான் வந்து ரெட்டை சுடர் பயணத்தில் போயிட்டு இருக்கும்போது என்னென்னா, என்ன ஒரு ஒரு சாரார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை அது வந்து இது வந்து ஒன்றா இருக்கு, ஒன்று கிடையாது, அவங்க வந்து அங்கங்கே இருப்பாங்க அவங்களுடைய பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து ஏன்னா என்னோட இன்ட்யூஷன்ஸ் பவர்ஸில் வந்து எப்பவும் வந்து ஒன்று தான் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து எனக்கு வந்து நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரிய வருது. ஆனால் நீங்கள் சோஷியல் மீடியாஸில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து அப்போ என்னென்னா தந்த்ராஸ் பேஸ் பண்ணி வந்து நிறைய இங்கிலீஷ் சேனல்ஸில் பார்த்துட்ருப்பேன் நான். ஏன்னா இங்கே வந்து ரெட்டை சுடர் வந்து அந்தளவுக்கு தமிழில் வந்து அவ்வளோவா இருக்காது, அங்கே நிறைய இருக்கும். ஹிந்திஸ் இங்கிலீஷ்லலாம் நிறைய இருக்கும், நிறைய கான்செப்ட் அது விதவிதமாக பேசுவாங்க அவங்க. ஸோ அதை பற்றி நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா, ஒரு நல்லா பெரிய லெவல் வந்து ஒரு கோச் எடுக்கிறவங்க எல்லாருமே இந்த கான்செப்டை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கா இதில் வந்து இது இல்லை, இதில் வந்து நான் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னோட கான்செப்டில் தான் நான் வந்து சொல்லுவேன். இது வந்து சோல்மேட்டுக்கு ஒத்து வருமா அப்படின்னு கேட்டால் ஒத்து வராது. இப்போ அவங்க வந்து இப்போ ஒரு சோல்மேட்டாக இருக்காங்க, இப்போ நம்ம பயணத்தில் வந்து ஈர்க்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன கான்செப்ட் எடுக்கணும்னா, சரி இவங்க என்ன பாதையில் வந்து இவங்க போனாங்களோ, அதாவது அவங்களுக்கு வந்து அவங்க எந்த பாதையில் போடுறாங்களோ அதே பாதையில் போய் நம்ம இறையை காண்கலாம், இல்லை முக்தி பேர் அடையலாங்கிற இதில் கூட சில சோல்மேட் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி அவங்களும் நிறைய பேர் வந்து இந்த இந்த கான்செப்ட்னால உண்மைத்தன்மையை புரிஞ்சதுனால அவங்க அப்படி செய்வாங்க. இப்போ இதுக்கு முன்னுக்குட்டி வந்து அவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, தப்பாக ஏதாவது வந்து அவங்க வந்து யோசித்து வச்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதை உட் இதை வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து இது பண்ணோன்னே இவங்க எல்லாத்துக்கும் என்ன என் மேலே கோவம் வந்துட்டு, என்னடா இவா தானே இப்படி தப்பு, அவங்க வந்து அவங்களுடைய கருத்தை தான் வந்து அப்படியே நம்மளை மண்டைக்குள்ளே போட்டு கொட்டா கொடான்னு கொடைஞ்சி உண்மைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் உடைய மாட்டாங்கங்க. நாங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்னு. நான் வந்து என்னென்னா, நம்மளுக்கு ஃபுல்லும் உணர்தல் தான். ஸோ ஆனால் சுற்றி சுற்றி பார்த்தா எல்லா இடமும் வந்து அப்படி வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கா என்ன பண்ணேன்னு தெரில, மண்டை குடைச்சலாக இருக்குது. அப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் மாதிரி நடந்துச்சு. ஒரு மேடம் வந்து ஒரு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப சாஃப்டாக தான் பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு யாரோ வந்து சொல்லியிருப்பாங்க போல. ஏன்னா அவங்க இங்கிலீஷில் ஹிந்தி இதில் தானே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க ரொம்ப வருஷமாக அந்த ஜேர்னியில் இருக்கிறவங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்கள்ட்ட சொன்னோன்னே அவங்களுக்கு இதை கேட்ட உடனே நிறைய யூடியூப் சேனல்ஸ் இப்படி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது, தவறான கருத்துக்கள்லாம் நிறைய லெவல் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து உழவுது, இந்த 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 ஜேர்னியவே வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க இந்த அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணும்போது மட்டும் அவ்வளோ கோபமாக பேசியிருப்பாங்க. எனக்கு அப்படி ஆனால் அது சாட்டை அடி அடித்த மாதிரி இருந்துச்சுங்க அந்த கான்செப்ட். அதுக்கப்புறம் தான் நான் வந்து யார் சொன்னாலும் நம்பவே கூடாது அப்படிங்கிறத நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என் மைண்டில் ஏற்றுனது அதான். அதேமாரி இப்போ வந்து நான் வந்து இப்போ பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டுனா நான் வந்து ஒரு டாபிக் எடுத்து நான் வந்து பேச மாட்டேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கோச் போகிறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு டீச் பண்ணுறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், இந்த அனுபவம் அந்த அனுபவமும் ஒன்றா இருந்தால் எடுத்துக்கோங்க, ஒன்றா இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு வேறு விதமான அனுபவம் கிடைக்கும், ஆனால் சில நேரம் சாராம்சம் ஒன் போல் இருக்கும் அப்படிதான். இப்போ நான் வந்து அப்படிதான் என்னோட அனுபவத்தில் ஒன்றியான வீடியோஸில் உள்ள கருத்தை தான் நான் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு வந்து நான் பேசுவேன், சரிங்களா? இது ஃபுல்லுமே என்னோட ஜேர்னியில் வந்து நடந்திருக்கே நட நடந்திருக்கும். அப்படியே வந்து நான் நான் வந்து இதை நான் கிராஸ் பண்ணி போயிட்டு கிராஸ் பண்ணி தான் வந்திருப்பேன். அப்படி எனக்கு ஈர்க்கப்பட்ட நிறைய வீடியோஸில் இருந்து தான் வந்து நான் வந்து அவங்க வந்து இந்த பாயிண்ட் படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து அனுபவம் தானே, பாயிண்ட்ஸ் படி சொல்கிறாங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து அப்போ தான் வந்து ஒரு ஒரு ப்ரூஃபோட சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து நான் வந்து சொல்கிறது உங்களுக்கு. இப்போ நானாக வந்து இப்போ சொல்லணும்னா எவ்வளவோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஃபுல்லும் ஷேர் பண்ணி வந்து சொல்லிவிட்டு இப்படி பாருங்கள் அப்படி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பாயிண்ட்டாக வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் நல்லா இருக்குதுல்ல. அது வந்து ஏதாவது ஒரு டீச்சர்ஸ்கிட்ட இருந்தால் நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்காண்டி நமக்கு வந்து இந்த ஜேர்னியில் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நான் டாப்பிக்கே வந்து நான் வந்து பேசுவேன். அதே மாதிரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மல்டிபிள் பார்ட்னர்ஸ் இது வந்தோடனே இது தெரிஞ்சு நான் பல விதமான அதனால் நான் பல பிரச்சனைகள் வந்து ஆளானேன். ஆனாலும் இந்த உண்மை உண்மை தான், சரிங்களா? அக்செப்ட் பண்ணுறவங்க அக்செப்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கலைன்னா வந்து அக்செப்ட் நீங்கள் நீங்கள் போகலாம். சோல்மேட்ஸ் வந்து மல்டிபிள் பார்ட்னர்ஸும் வச்சுக்கலாம், கார்மிக் மல்டிபிள் பார்ட்னர்ஸும் வச்சுக்கலாம், நாங்கள் அப்போஸே பண்ண மாட்டோம். பட் எங்கள் ஜேர்னியில் டிவைன் கவுண்டர் பார்ட் ஒன்று தான், அவ்வளோதான். இதை வந்து தவறாக யாராவது சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஆப்போஸ் பண்ண தான் செய்வோம். ஏன்னா ஒரு இந்த ஜேர்னியின் புனிதத்தன்மையை அவங்க வந்து கெடுக்கிறாங்க. இதை கெடுக்கும் போது என்னென்னா அதுக்கு ஆப்போசிட் சொல்ல தானே. இதை வந்து இப்போ ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கிறாதவங்க போகலாம், அது அவங்கவுங்க விருப்பம், ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் கிடையாது. ஆனால் இதுதான் வந்து உண்மை. யூனிவர்ஸ் வந்து வந்து இது கிடையாது, சரிங்களா? யூனிவர்ஸோட சிக்னல்ஸாக இருக்கட்டும், யூனிவர்ஸோட நம்மளுக்கு சொல்கிறதா இருக்கும், கரெக்ட் டைமிங்கில் கொடுக்குறதாகட்டும், இங்கேயோ இருந்து எங்கேயோ இருக்கிறவங்க வந்து நம்ம ஆன்சர் பண்ணுவாங்க. ஏங்க இதெல்லாம் வந்து என்ன ப்ரீ பிளானிங்காக வரும் உங்களுக்கு? அப்போ நம்மெல்லாம் முட்டாள்களா? நம்ம சொல்கிறதெல்லாம் நம்மெல்லாம் முட்டாள்களா? எங்கேயோ இருக்கிறவங்க யூனிவர்ஸ் சிக்னல்ஸ் வரும், எப்படி சிக்னல்ஸ் கிடைக்குங்கிறது நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும். இவங்க அவங்க பேசுகிறது ஆயிரம் பேசலாம் உட்காந்து. அந்த கான்செப்டே அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதை கோவமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் வந்து அதை சொல்கிறேன். நான் எப் இப்போ வந்து ட்வின் ஃப்ளேம் அப்படின்னாலே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சோல் வந்து ரெட், இது வந்து அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது இந்த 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 கான்செப்டே இல்லைம்பாங்க. க்ரீக் மெத்தல மெத்தலாஜியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை ரெண்டு காலோட தான் மனிதர்கள் வந்து பிறந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப பவராக இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்து அவங்க ஹாஃபாக கட் பண்ணி நீங்கள் பிரிஞ்சு வந்து உங்களோட பார்ட்னரை வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பவர் ஆகிட்டு நீங்கள் சேருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது இந்த புராணங்க இந்த க்ரீக் மெத்தடாலஜியில் இந்த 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 கதைகள்லாம் இருக்குது, சரிங்களா? ஸோ இது இதுபடி நம்மளுக்கு வரும்போது தான் இந்த இந்த சோல்ஸ் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாக இருக்கும் போது, இப்போ வந்து நான் நேற்று சொன்னேன்ல, இப்போ எனக்குள்ள ஒரு ஒரு டிவைன் இருக்கும், மேஸ்குலின்குள்ளே ஒரு டிவைன் இருக்கும், பெண் தன்மை டிவைன் இருக்கும், எனக்குள்ள ஒரு ஆண் தன்மை டிவைன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்ட் தாங்க இதில் வரும். இப்போ வந்து மேஸ்குலின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா என்ன கதிர்கள் புரோட்டான், சரிங்களா? அவங்க யார்? இங்கு இருப்பாங்க, சாரி ஏங் இருப்பாங்க. அந்த ஏங்குக்குள்ளே இருக்கிற இங்கு தான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபெமினைன் எனர்ஜியாக இருப்பாங்க. அவங்க வந்து எப்படின்னா மேக்னெட்டிக். இப்போ மே மேஸ்குலினாலே மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான். இப்போ வந்து ஃபெமினைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா எலக் எலக்ட்ரான்ஸு, அவங்க வந்து இங், அவங்களுக்கு வந்து இங்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்கள டாட், அது வந்து யார் அப்படின்னா ஏங் இருப்பாங்க. அவங்க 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 வந்து எலக்ட்ரிக் ஃபோர்ஸ், சரிங்களா? ஸோ வந்து இந்த union of yin and yang நடக்கிறதா வந்து, அதாவது divine feminine and divine masculine நடக்கிறதா இங் எங்களோட ப்ராசஸ். ஏன் வந்து இவங்க மட்டும் ஏன் ஸ்பெஷல், இவங்களுக்கு மட்டும் என்ன இப்படி தான் இருக்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எக்ஸா டிஎன்ஏ இருக்கும். இது மற்ற எந்த சோல்ஸ்க்கும் வந்து இப்படி இருக்கவே இருக்காது. ஆனால் ஒரு இரட்டை சுடருடைய டிவைன் மேஸ்குலினுக்கும் டிவைன் ஃபெமினினுக்கும் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து எக்ஸாக்ட் டிஎன்ஏ இருக்கும். அதான் இவங்க இவங்களுடைய ஸ்பெஷலே. அதனால தான் இவங்க வந்து ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து தெளிவாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ மெயில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மெயிலுக்குள்ளே யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இங் இங்கே இருப்பாங்க. அந்த அன்கான்ஷியஸ் ஃபீமேலாக இருப்பாங்கல்ல, அந்த அன்கான்ஷியஸ் ஃபீமேல் வந்து அன்கான்ஷியஸ் ஃபீமேல் தான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளி இப்போ நான் வெளியில் இருக்கிறேன்னா நான் தான் அந்த ஃபீமேலாக இருப்பேன், சரிங்களா? இப்போ இப்போ வந்து என்னோட இது வந்து என்னோட டிவைன் மேஸ்குலின், இப்போ டி மேஸ்குலினோடைய பார்ட்டாக இருக்கும். இப்போ என்னோட பார்ட் என்னவா இருக்கும்னா, எனக்குள்ளே இருக்கிற மெயில் மெயில் வந்து வெளி ரூபத்தில் வந்து அவங்க வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி இது வந்து எங்கேயும் வேறு எந்த ஜேர்னிலையுமே இருக்காது. அதனால் இதான் இதனால தான் அது இது வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அன்கான்ஷியஸாக உள்ளே இருக்கிற மெயிலோடைய ஃபீமேலை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எ எதை குறிக்கும் அப்படின்னு சொன்னால் லெஃப்ட் சைடு அர்த்தநாரீஸ்வரர், சரிங்களா? அதனால தான் ஒரு மெயிலுக்கு வந்து லெஃப்ட் சைடு தான் வந்து ஃபெமினைன் இருக்கும். அதாவது லெஃப்ட் பிரெயின் பிரெயின்லேருந்து ஃபுல்லுமே, அதான் சிவசக்தி அர்த்தநாரீஸ்வரர் கான்செப்ட். இப்போ நீங்கள் வந்து அர்த்தநாரீஸ்வரர் எடுத்துட்டிங்கன்னா லெஃப்ட் சைடு, இப்போ நான் ஃபஸ்ட்டு மெயிலுக்கு சொல்கிறேன். அப்போ லெஃப்ட் சைடில் இருக்கிற பார்ட்டு தான் வந்து ஃபெமினைனாக இருப்பாங்க அவங்களுக்கு. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்கான்ஷியஸாக உள்ளே இருப்பாங்க. அவங்க அவங்க வந்து பிளாக் ஆகிருப்பாங்க, வூண்டடாக இருப்பாங்க. அப்படி ரொம்ப வூண்டடு, அதாவது ஃபைட் போடுவாங்க, அப்புறம் கோபம் இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லா வித இதுவும் இருக்கும். அந்த டைமில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து ஓடுவாங்க, சரிங்களா? இவங்க இவங்க க்யூர் இவங்க க்யூர் பண்ணுற வரைக்கும் இவங்க உள்ள உள்ள இவங்களுடைய அன்கான்ஷியஸ் ஃபீமெயிலை அவங்க க்யூர் பண்ணலை அப்படின்னு சொன்னால் வெளியில் இருக்கிற, அதாவது மிரரிங் ஆன நான் ஓடுவேன். சரிங்களா? இப்போ என் டிவைன் மேஸ்குலின் இருக்கிறாப்புல, என் டிவைன் மேஸ்குலின்குள்ளே வந்து ஒரு அன்கான்ஷியஸ் ஃபீமேல் இருக்குது. அந்த அன்கான்ஷியஸ் ஃபீமேல் தான் வந்து உள்ளே இருக்கிற ஃபீமேல் தான் வந்து வெளியே இருக்கிற நான். இப்போ வந்து அவங்க வந்து அதை அந்த அந்த உள்ள உள்ள ட்ராமாஸை அவங்க வந்து ஹீல் பண்ணாமல் அதில் வந்து நிறைய வூண்டட் எல்லாம் இருக்கும்போது அதோட மிரரிங் எஃபெக்ட் என்கிட்ட படும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஓடுவேன். சரிங்களா? ஓடுவேன். அப்போ ஓடும்போது என்ன ஆகும்னா, இப்போ எனக்குள்ளே என்னென்னா வூண்டட் இருக்கும், ரொம்ப ஃபைட் போடுவேன், கோபம் வரும், எல்லா விதமான முதல்ல அதாவது பிளாக் பண்ணிடுவோம், பார்த்தாலே பிடிக்காது. அதனால் இது இன்னொன்று என்னென்னா, இந்த ரன்னர் சேசஸில் பிடிக்காதுங்கிறதுக்கெலாம் யாரும் வந்து ஓட மாட்டாங்க. இந்த கான்செப்டே வந்து புரியலை. பிடிக்காதுன்னு கிடையாது, உள்ளே வந்து ட்ராமாஸ் இருக்கனால ஓடுவாங்க. இது வந்து இதெல்லாம் ஹை லெவல், அது புரியாது சிலவங்களுக்கு. சரிங்களா? நம்மளுக்கு இரட்டைச்சுடர் பயணத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியும். இப்போ வந்து இதே மாதிரி தான் என்னென்னா, ஒரு ஃபீமேல் இப்போ நான் இருக்கிறேன்னா உள்ளே வந்து என்னோட யங் இருக்கும், மெயில் இருப்பாங்க. அந்த மெயில் தான் என் எனக்கு வெளியே இருக்கிற மேஸ்குலினாக இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்க இப்போ நான் வந்து எனக்குள்ளே இருக்கிற மெயிலை வந்து நான் வந்து க்யூர் பண்ணாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ட்ராமாஸ் உள்ளேயே நான் வந்து வச்சுக்கிட்டே இன் இன்னர் ஒர்க்லாம் எதுவுமே பண்ணாமல் இருந்தேன்னா அவங்க ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, துரத்துறது நான் வந்து நான் போய் துரத்து துரத்தி முடியாது. அதே மாதிரி இன்னொரு கான்செப்ட் என்னென்னா, ஃபெமினைன் மட்டும்தான் துரத்துவாங்கன்னு கிடையாது. இதில் வந்து மெயிலும் வந்து துரத்துவாங்க. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்குது. அதே மாதிரி வெளியே துரத்துறது ஒன்றும் கிடையாது, உள்ளே உள்ளே தான் நடக்கும் இது எல்லாமே ப்ராசஸ்ஸு. சரிங்களா? அது அதுதான் மெயின். உள்ளே வந்து நீங்கள் அறியாமல் நீங்கள் வந்து ஓடலாம், இல்லை வந்து துரத்தலாம், எல்லாமே இருக்கும். ரெண்டுமே வந்து மாற்றி மாற்றி வரும். அது அவங்க பயணத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ட்ராமாஸை பொறுத்து, அந்த ஹீலிங்கை பொறுத்து வந்து மாற்றி மாற்றி வந்து ரன்னர் சேசஸ் இருக்கும். வெளியே தெரிகிறது மோஸ்ட்லி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபெமினைன் தெரியறதுனால ஃபெமினைன் சொல்லிடுறோம், அவ்வளோதான் கான்செப்டே ஒழிஞ்சு அது ஃபெமினைன் மட்டும்தான் வந்து துரத்திட்டு ஓடுவாங்கங்கிறது கிடையாது. அடுத்து என்னென்னா, இவங்க அதான் ரைட் சைடில் இப்போ வந்து இப்போ நான் இருக்கேன்னா என்னோட ரைட் சைடு வந்து என்னோட டிவைன் மேஸ்குலின் இருப்பாங்க. பிங்க் கலர் நாடி எனக்கு சொன்னல நான், அப்பர் மெர்காபிக் ஃபீல்டு அவங்க. சரிங்களா? ஸோ அவங்க அவங்களோட இதை வந்து நான் வந்து ஹீல் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அவங்க ரன்னராகவே தான் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த கோபம் இருக்கும், எல்லாமே வந்து உள்ளே பொதிஞ்சு போயிருக்கும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கான்செப்டை தான் இவங்க வந்து மாற்றி சொல்கிறாங்க. எப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிவைன் ஒரு டிப்ப மேஸ்குலின் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேஸ்குலினுக்கு ஒரு நாலு பேர் ஃபெமினைன் இருப்பாங்க. அந்த நாலு பேர் திருப்பி என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாமே இருப்பாங்க அப்படின்னு கதை கட்டி விட்டாங்க. அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், இது என்ன குப்பை தொட்டியா?
ம- இதயத்துக்குள் சிம்மாசனத்தில் வந்து ஒருத்தர் தான் இருக்க முடியும். சரிங்களா? டிவைன் அப்படின்னா இவங்க வந்து ஹாஃப் ஆஃப், இதை வந்து பிரிக்க முடியாது. சரிங்களா? ஸோ வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு ஒரே சை ஒரு சைடு மட்டும் ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சுத்த ஹம்பக்கா இருக்கும். இது வந்து அது அது முட்டாள்களான பேச்சு அதெல்லாம். அப்போ வந்து நாலு ஃபீமேல் இருக்கலாம், இல்லை மூணு ஃபீமேல் இருக்கலாம், அது கூட வந்து குரங்கு இருக்கலாம், மங்கி இருக்கலாம், டாக் இருக்கலாம் அப்படின்றவாங்க. மாடு இருக்கலாம், ஆடு இருக்கலாம், கோழி இருக்கலாம் அப்படின்னு எந்த சூழ்நிலையும் இவங்க கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ட்வின் ஃப்ளேம் அப்படின்னா ஒன் ட்வின்னுனாலே ரெண்டு தான். இந்த ரிலேஷன்ஷிப் பேர் வந்து பாலிகேமின்னு போயிடும். ஸோ அனிமல் கிங்டம்ல இருக்கிறதான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஹியூமனோட இது ஹையர் செல்ஃப்ஸ்க்கு வந்து, அதாவது இந்த ட்வின் ஃப்ளேம் கான்செப்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து கிடையவே கிடையாது. இந்த இந்த இது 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 தப்பான ஒரு இதை தான் வந்து இவங்க வந்து நிறைய பேர் வந்து புகுத்திட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ கொஞ்சம் அதை நிறுத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த இந்த இதெல்லாம் அப்புறம் திருப்பி எல்லாரும் வந்து இது பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நிறுத்திட்டாங்க. நான் ஒரு டூ இயர்ஸ் பேக் நீங்கள் இருக்கிறவங்க, இந்த ஜேர்னியில் இருக்கிறவங்க பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து இந்த செப்பரேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து மெயினாக என்ன அப்படின்னா இன்னர் பிளாக்கேஜ்னால தான் செப்பரேஷன் இருக்குது. இவங்க வந்து பிடிக்காமனா ஓட மாட்டாங்க. இவங்களோட இன் இன்னர் பிளாக்கேஜ் இருக்கிறதுனால தான் ஓடும். அவங்களுக்கு நல்லா தெரியும் உங்களை, அதாவது ஒரு உங்களோட டிவைன் கவுண்டர் பார்ட் உங்களை உங்களுக்கு மேலே வந்து யாருமே வந்து அவங்களால வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. இது வந்து இது வந்து அது வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியாது. இப்போ வந்து இவங்க வந்து மெயிலாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே ஒருத்தன், அங்கே ஒருத்தன், எங்கேயோ ஒரு நாட்டில் ஒருத்தன் அப்போ அப்படின்னு சொல்லிட்டு இரு இருப்பாங்க. அதாவது D one, D two, D three அப்படி இருப்பாங்க. அப்போ ஃபீமேலாக இருந்துச்சுன்னா D one, D one, D two, three, three three அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு மேஸ்குலின் இருப்பாங்க, அங்கங்கே இருப்பாங்க. இவங்க தான் வந்து இவங்க எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸ்பிளிட் சோல்ஸு, இந்த சோல்ஸ் இதெல்லாம் இருக்குதுங்க. நெட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த சோல்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து நீங்கள் சேர்த்தார் தான் நீங்கள் ஹோல் ஆவீங்கன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பெரிய பெரிய யூடியூப்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ வந்து இது இது இவங்க அது அதுக்கு தான் என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து என்ன தெரியலை அப்படின்னு சொன்னால் மல்டி டைமென்ஷனல்னு ஒரு கான்செப்ட் இருக்கிறது தெரியல. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து நிறைய மல்டி டைமென்ஷன் நம்மள நான் தான் சொல்லியிருக்கேன். அதனால தான் இந்த எத்திரிக் பேபி, இந்த எத்திரிக் பேபிஸு, ஸ்பிரிச்சுவல் சைல்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவா தெரியவே தெரியாது. இந்த கான்செப்ட் இந்த கான்செப்டே புரியலை ஒன்றும். அதெல்லாம் பெரிய பெரிய கான்செப்ட். மோனாடிக் ட்வின் ஃப்ளேம்ஸ்னால் பெரிய கான்செப்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து இவங்களுக்கு சொன்னால் கூட புரிஞ்சுக்க தன்மை வந்து இருக்காது. ட்வின் ஃப்ளேம்க்குலாம் இருக்கிறவங்க அதான் தப்பாக இது இது வந்து ஒரு பணத்துக்காண்டின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து இப்போ எத்ரிக், இப்போ நம்மளுக்கு வந்து பாடிஸ், இப்போ எத்ரிக் பாடி அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ரூட் சக்கரா கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ எமோஷ்னல் பாடிஸ், அப்போ அடுத்தது வந்து சாக்ரல் சக்கரா, அப்படி வரிசையாக வரும். Mental body, astral body, celestial body, etheric body. Celestial body third eye, etheric body வந்து க்ரௌன்.
க்ரௌன் சக்ரா. இப்போ இவ் இப்போ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த டி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து எங்கேயோ இருக்கும் அப்படின்பாங்க. டி டூ இதெல்லாம் வந்து படம் போட்டே சொன்னாங்க. டி டூங்கிறது எங்கேயோ இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா, இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். நீங்கள் எல்லாம் யோசித்து பாருங்கள். உங்கள் ரூட் சக்கரா மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து எங்கேயாவது போய் வாழுமா? எத்ரிக் பாடி வந்து தனியாக எடுத்து போய் தனியாக ஒரு ஒரு பார்ட்னர் தேடி போகுமா? இல்லை வந்து உங்களுடைய இப்போ வந்து ஸ்கெலிட்டன் இருக்குது, உங்களுடைய உடல் இருக்குது, அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டு நீங்கள் வேறு எங்கேயாவது உங்களால் போக முடியுமா? முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து சுத்த வந்து ஒரு தப்பான தவறான ஒரு கருத்துக்கள் தான். இப்போ இந்த இந்த மல்டி டைமென்ஷன்ஸ் பாடிஸை பற்றி உங்களுக்கு தெரியலை, இந்த இந்த இதோட இது தெரியலை அப்படின்னு சொன்னேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆட்களை வச்சுட்டாங்க. அங்கங்கே வச்சுட்டு இது ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. ஸோ வந்து இது வந்து ரொம்ப தப்பானது. இப்போ வந்து அந்த அவங்களுக்கு வந்து எப்படி வந்து இதெல்லாம் வந்து தெரியுதுன்னா, தூமாவதி அப்படிங்கிறது வந்து ஒரு அந்த அந்த தெய்வம் வந்து என்ன சொல்லிச்சு, என்ன வந்து இன்ஃபர்மேஷன் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, இதை வந்து ஏன் வந்து எக்ஸ்பிளைன், இப்போ நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணால் அப்போ வந்து எனக்கு வந்து சொல்கிற அப்போ நம்ம சொன்னாலும் அங்கே எடுபடாது. பட் அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க சொல்லும் போது என்னென்னா, அவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அப்போ அவங்க யார்கிட்டயா சொல்ல, இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்ல இந்த மாதிரி விழிப்புணர்வு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு யூனிவர்ஸ்லேருந்து டேரெக்டாக வந்து அந்த தூமாவதி அந்த தே அந்த அம்மா வந்து இவங்ககிட்ட வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக கேதர் பண்ணி இதை வந்து, அதாவது என்னென்னா அவங்களுடைய கான்செப்டில் அவங்க என்ன சொல்கிறது அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க, பிடிக்கலைன்னா எப்படின்னா தவறாக படுத்துகிறாங்க இந்த சோஷியல் சோஷியல் இருக்கிறவங்க, இதாக இருக்கிறவங்க, நீங்கள் சைலன்ஸாக மூடிட்டா உங்கள் காதையும் <laughs> இதையும் மூடிட்டு நீங்கள் பாட்டுக்கு கடந்து போயிருங்க அவங்கள. இவங்க அவங்களோட இதை வந்து மைண்டுக்குள்ளே ஏற்றி ஏற்றுனீங்கன்னா உங்களை மேனிப்புலேட் பண்ணி உங்களை மாற்றி விட்ருவாங்க. புரியுதுங்களா? மேனிப்புலேட் பண்ணி மாற்றி விட்டோன்னா இது வந்து பெரிய இஷ்யூஸாக க்ரியேட் ஆகும். இது வந்து மிகப்பெரிய கர்மாஸ்குள்ளே கொண்டு போய் சேர்த்துரும். இதுதான் இருக்கிறதுலே இவங்க நம்ம வந்து சரி சும்மா தானே சொல்கிறாங்க, நம்ம வந்து இதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்கள் போனீங்கன்னா இது வந்து ரொம்ப லெவல் ஒரு வீரியத்தன்மை மிக்க ஒரு ஜேர்னி, சரிங்களா? இதில் வந்து கொஞ்சம் இது பண்ணால் கூட கரெக்டாக இருக்கணும் நம்ம. இது வந்து சும்மா ரொமான்டிக் ஜேர்னி கிடையாது. இது அதையும் தாண்டி பயங்கரமான ஒரு இறைத்தன்மைக்கான ஜேர்னி. ஸோ இவங்க வந்து நம்மளை வீழ்ச்சி பண்ணுறதுக்காண்டி எனக்குனா இதனாலே பல சூழ்ச்சிகள் எனக்கு வந்து பண்ணி என்னைய வந்து வீழ வச்சாங்கன்னே சொல்லலாம். அந்த உண்மை, இந்த உண்மையை நான் சொன்னதால், இது எனக்கு சொன்னேன் நான் என்னோட என்னோட ட்வின் ஃப்ளேம் கம்யூனிட்டிக்கு ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்குமே வந்தது. நான் சொல்ல அப்போ அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் நான் அவங்களோட பாதை. ஆனால் அதுதானே இப்போ உண்மையாக இருக்குது. இப்போ யாருமே அப்படி பேசுகிறது இல்லையே, புரியுதுங்களா? இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவு நிலை வந்துட்டாங்க. இப்போ நிறைய ட்வின் ஃப்ளேம்ஸ் வந்து இப்போ தமிழ் சேனல்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டாங்க.
எல்லாம் வரும்போது எல்லாருமே கிட்டத்தட்ட நம்ம என்னென்னா நம்ம நம்ம என்ன சொன்ன கருத்து அதை தான் வந்து சொல்கிறாங்க. நம்ம எது கரெக்டு அப்படின்னு நினச்சோன்னா அதான் சொல்கிறாங்க. அப்போ அதுதானே உண்மையாக இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு, அவங்க சொன்னது சரி அப்படின்னு சொன்னால் இந்த கருத்து தானே வந்திருக்கணும். இப்போ யாருமே இந்த கருத்தை சொல்லலையே, அப்போ நான் சொன்னது தான், நான் இன்ட்யூஷன்ஸ் பவர்ஸில் நான் நினச்சதானே அது வந்து கரெக்டாக இருந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிக்கலைன்னா வந்து எடுக்காமல் போயிடணும். அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் என்ன பண்ணணும்னா, அப்போ வந்து அவங்க நம்ம நம்மளோட இன்ட்யூஷன்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம வந்து கணக்கில் எடுக்கணும். அவங்க வந்து பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணுவாங்க, சான்ஸே கிடையாது. ஈஸியாக ஏமாந்துடலாம். அது அப்போ தான் நீங்கள் இன்னர் உங்களோட இன்னர் வாய்ஸை வந்து நீங்கள் வந்து தெளிவாக கேட்கணும். தெளிவாக கேட்கலன்னா நீங்கள் வந்து சறுக்கிடுவீங்க. அது கன்னிங் வச்சே பண்ணாங்க, என்னையெல்லாம் பண்ணுனாங்க. அதை தான் நான் சொல்கிறேன் நான். ஸோ கொஞ்சம் ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் கொஞ்சம் உண்மையை டப்பு டப்புன்னு சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு நிறைய அடி விழும். ஒரு ம ஒரு அதான் சொல்கிறேன், ஒரு ஒரு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு பிடி வலிக்க தான் செய்யும், உண்மை கசக்க தான் செய்யும். ஆனால் ஏற்றுக்கணும், சரிங்களா? ஏற்றுக்கணும். ஏற்றுக்காமல் வருஷ கணக்கில் அதே நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறீங்கன்னா அதே இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கு அதாவது அதுக்கு மேலே வந்து வளர்ற வளர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு இல்லைன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆட்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது. நிறைய சோஷியல் மீடியாஸில் இந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். அவங்க கருத்தை வந்து நீங்கள் எடுத்து கொஞ்சம் லைட்டாக அப்படின்னா போதும், பத்து பேர் வந்துடுவாங்க. அது எப்படி தான் தெரியுமோ தெரியாது. அதாங்க இந்த மைண்டு மைண்டுக்கான பவர்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். நம்மளோட சோல்ஸ் பவர்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அப்போ வந்து அது என்ன ஆகுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொஞ்சம் ஓ சரியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தக்கன தகவல்களாக நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம நம்ம ஆட்டோமேட்டிக்காக அவங்க அவங்க இதுக்கு நம்ம வந்து சரிஞ்சிருவோம். உண்மைத்தன்மையை வந்து நம்ம வந்து இழந்துருவோம். இழங்குறதுக்கான வழிகள் வந்து நிறைய அவங்க வந்து கொடுப்பாங்க. நான் இந்த இந்த விஷயத்துக்காண்டி பல அடிபட்டிருக்கேன் நான். பல அடிபட்டு என்னமோ நான் பெரிய பாவி மாதிரினா சித்தரிக்கப்பட்டேன். ஆக்சுவலாக இது இதுதான் வந்து யூனிவர்சல் ட்ரூத்து, சரிங்களா? இது ட்வின் ஃப்ளேமுக்கான உண்மை ட்ரூத் வந்து இதுதான். அதே மாதிரி அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களை வந்து யாரையுமே இவங்களுக்கு வந்து பிடிக்காது, ரெட்டை சுடரில் இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் ஒன்று யாரையும் பிடிக்காமனா இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்கள மாதிரி ஒரு லவ்வபுல்லான எல்லார்ட்டையும், அதாவது என்னென்னா இவங்கள மாதிரி எல்லார்ட்டையும் ஈக்குவலாக லவ்வை ஷேர் பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அது அது புரியாதவங்களுக்கு வந்து தெரியாது, சரிங்களா? இவங்க யாரையுமே பிடிக்காதுங்கிறது கிடையாது. அவங்களுடைய டிவைன் பார்ட்னரை வந்து அவங்க உயிராக நினச்சிருப்பாங்களே ஒழிஞ்சு சுற்றி இருக்கிறவங்கள பிடி இப்போ பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நான் மட்டும் இப்படி சேஃப் ஜோனாக அழகாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். இப்போ ரெட்டை சுடர் எல்லாருமே ஜாலியாக இருக்கலாம். எதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து யூடியூப்ஸ் ஆரம்பித்து தான் உங்களுக்கு வந்து கருத்துக்களை சொல்லணும், மற்றவங்களுக்கு வந்து அவ நம்மளோட ட்வின் ஃப்ளேம் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்மளுக்கு உபயோகமாக இருக்கட்டும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே வாலண்டியராக வராங்கன்னே சர்வீஸ் மைண்டோடு தான் அவங்களாம் வராங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இது வரணும்னு அவசியமே யாருக்குமே கிடையாது. நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. எவ்வளோ தகவல்கள் சும்மா சொல்லியிருக்காங்க தெரியுமா? நானா நிறைய ஃப்ரீயாக தாங்க நானாக கேட்டிருக்கேன். ஃப்ரீயாக கேட்டு அவ்வளோ எனக்கு நடந்து, அப்போ அவங்களாம் எவ்வளோ ஒரு சர்வீஸ் மைண்டடாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க அவங்க வந்து எல்லார்ட்டையும் வந்து அன்பு இல்லாதவங்களா இருப்பாங்க, யாரையுமே பிடிக்காதுன்னு நான் சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமாக என் என்ன தெரியுமாங்க, ஒன்று ஒன்றே ஒன்று தெரிய வருது. இவங்க வந்து மல்டிபிள் பார்ட்னர் சரி அப்படின்னு சொன்னால் நம்ம சரின்னு சொல்லிடணும், சரிங்களா? இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம பாவம் செஞ்சவங்க. யாராவது திருந்துனாங்க, நம்ம பேச்சை கேட்டு ஆமாம் அவ கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு திருந்துனாங்க அப்படின்னா திருந்தினவங்கள போய் அடிக்க மாட்டாங்க, சொன்ன நம்மள வந்து அடிப்பாங்க. அதே எனக்கு என்னன்னே புரியல. ஏங்க அவங்க கேட்டு இப்போ என் பேச்சை இப்போ நீங்கள் கேட்குறீங்க, யாராவது ஒருத்தர் கேட்டு எடுக்கிறீங்கன்னா உங்கள் சார்ந்தவர்கள் வந்து உங்களை அடிக்காமல் என்னையும் வந்து அடித்தா எப்படி இருக்கும் எனக்கு? நீ நீங்க தான் உங்களுக்கு பிடிச்சதுனால தானேங்க அந்த கருத்தை எடுக்கிறீங்க. நான் சொல்கிற கருத்தை நீங்கள் எடுக்கிறீங்க. மல்டிபிள் பார்ட்னர்ஸ் கிடையாதுப்பா, ட்வின் ஃப்ளேம்னா ஒன்று தான், உங்களோட டிவைன் வந்து ஒன்றா தான் இருப்பாங்க. சோஷியல் மீடியா நிறைய தவறான கருத்துக்கள் வெளிவருதுன்னு இப்போ நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அந்த கருத்தை எடுக்கிறீங்கன்னா இதுக்கு முழு பொறுப்பு யாருங்க? நீங்கள் தானே பொறுப்பாக முடியும். சொன்ன என்னைய போட்டு எதுக்கு அடிக்கிறாங்கன்னு எனக்கு இன்னுமே அந்த சூட்சம ரகசியம் புரியவே இல்லை. அவங்கள தான் கேட்கணும். ஓகே, thank you. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.